ராஜேந்திர பாலாஜியுடன் திடீர் மோதல்! திமுகவில் இணைந்தார் மாஃபா பாண்டியராஜன். ஸ்டாலின் கொடுத்த முக்கிய பதவி! தமிழ்நாட்டின் வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தமிழக அரசியல் களமானது பரபரப்பாக சூடுபிடிக்கத் தொடங்கியுள்ளது. இதில் சென்னை அரசியலில் இருந்து மீண்டும் விருதுநகர் மாவட்ட அரசியலுக்கு திரும்பிய அதிமுக முன்னாள் அமைச்சரான மாஃபா பாண்டியராஜனை பகிரங்கமாகவே எதிர்த்து வருகிறார் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி. இந்த சூழ்நிலையில் அண்மையில் விருதுநகர் மாவட்ட நாடார் உறவின் முறை மாநாட்டில் கலந்து கொண்ட மாஃபா பாண்டியராஜன், நாடார் சமுதாய மக்கள் தங்கள் சமூகத்தைச் சேர்ந்தவர்களுக்கு வாக்களிக்காமல் மற்றவர்களுக்கு வாக்களிப்பதால் அரசியலில் நாடார் சமுதாயம் பின்தங்கியிருக்கிறது என டச்சிங்காக பேசியிருப்பது ராஜேந்திர பாலாஜி வட்டாரத்தை திகிலுக்குள் தள்ளியிருக்கிறது. ஜெயலலிதா அமைச்சரவையில் அவரது நம்பிக்கைக்குரிய அமைச்சர்களில் ஒருவராக இருந்தவர்தான் மாஃபா பாண்டியராஜன். இரண்டாயிரத்து பதினாறில் ஆவடியில் போட்டியிட்டு அமைச்சரான இவர் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் மீண்டும் அதே தொகுதியில் போட்டியிட்டு தோற்றுப்போனார். இதனை அடுத்து சென்னையை விட்டுவிட்டு தனது சொந்த மாவட்டமான விருதுநகர் மாவட்ட அரசியலுக்கு திரும்பியிருக்கிறார். இங்கு வந்ததுமே உள்ளாட்சித் தேர்தலில் விருதுநகர் நகர் மன்ற தேர்தலில் களப்பணியில் இறங்கினார். ஆனால் ராஜேந்திர பாலாஜிக்கு பயந்து பெரும்பாலான அதிமுக நிர்வாகிகள் பாண்டியராஜனை பார்த்தாலே பயந்து ஓடினார்கள். இருப்பினும் உட்கட்சிக்குள் இப்படியான குடைச்சல்கள் இருந்தாலும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலில் விருதுநகரில் போட்டியிட விரும்பினார் பாண்டியராஜன். ஆனாலோ சமயம் பார்த்து தொகுதியை தேமுதிகவுக்கு தள்ளிவிட்டார் ராஜேந்திர பாலாஜி. இதனை அடுத்து இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் விருதுநகரில் போட்டியிடலாம் என மாஃபா பாண்டியராஜனுக்கு சமாதானம் சொன்னது அதிமுகவின் தலைமை. இதனை அடுத்துதான் சுறுசுறுப்பான பாண்டியராஜனோ கட்சி நிர்வாகிகளை சந்தித்தல், கட்சி நிகழ்ச்சிகள் மற்றும் விழாக்களில் பங்கெடுத்தல் என உற்சாகமாகிவிட்டார். விருதுநகர் மாவட்ட அரசியலில் மீண்டும் மாஃபா பாண்டியராஜன் தலை தூக்குவது தனது தலைமைக்கு சிக்கலாகலாம் என கணக்கு போட்ட ராஜேந்திர பாலாஜி பாண்டியராஜனை பொதுவெளியிலேயே எதிர்க்க ஆரம்பித்து விட்டார். கடந்த மார்ச் மாதம் விருதுநகரில் நடந்த ஜெயலலிதா பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்தில் கூட பாண்டியராஜனுக்கு சால்வை அணிவிக்க முயன்ற அதிமுக நிர்வாகியை மேடையிலேயே தாக்கினார் ராஜேந்திர பாலாஜி. அத்துடன் மட்டும் விட்டுவிடாமல் சிவகாசியில் நடந்த கூட்டத்தில் கூட பாண்டியராஜனை பெயர் குறிப்பிடாமல் ஒருமையில் விளாசினார். ராஜேந்திர பாலாஜி ராஜபாளையம், சிவகாசி என தொகுதிகள் மாறி மாறி போட்டியிட்டாலும் நாடார் சமுதாய வாக்குகளே அவரது வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும் சக்திகளாக இருந்து வருகிறது. இந்த சூழ்நிலையில் கடந்த சில வருடங்களாகவே ராஜேந்திர பாலாஜி மீது அதிருப்தியில் இருந்து வருகிறார் இவர். மேலும் குறிப்பாக ராஜேந்திர பாலாஜி குறித்து பல்வேறு புகார்களை நேரடியாகவே எடப்பாடியிடம் நேரில் சந்தித்து மாஃபா பாண்டியராஜன் விளக்கம் அளித்திருந்ததால், இருந்தாலும் எடப்பாடி ராஜேந்திர பாலாஜிக்கு முக்கியத்துவம் கொடுத்ததாலும் அதிருப்தியில் இருந்து வந்த மாஃபா பாண்டியராஜன் இனி அதிமுகவில் இருந்தால் சரியாக இருக்காது என்று கருதி திமுகவில் இணைந்து விடலாம் என்ற முடிவை எடுத்திருப்பதாக அவரது ஆதரவாளர்கள் மத்தியில் பேச்சுக்கள் அடிபடுகிறது. இதற்காகவே இன்னும் ஓரிரண்டு நாட்களில் ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து திமுகவில் இணைய இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது.